நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கூடவே ரொட்டவேட்டரும் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்ல ஏட்டம் இருபத்தி ஆறு மாடல் வண்டி, ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஐநூற்றி அறுபது மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே தரணி கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் தரணி ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.